வேற லெவல் ஆக்ஷன் ஏரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. ஒரு பக்கம் திவாகர் வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. விஸ்வா கிட்ட சொல்ல வேண்டியது எல்லாத்தையும் வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு, பாத்தியாடா உங்கள் அப்பா உள்ளே இருக்கிறதுக்கான காரணமே இவங்க தான்டா அப்படின்னு சொல்லும்போது சரி அப்படின்னு சொல்லிட்டு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து செமையாக வந்து முறைக்கிறாங்க. கருணாக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. வந்ததும் வராதமா எதை சொல்லக்கூடாதோ அதை சொல்லிக்கிட்டு இருக்காங்களேன்னு கருணாவும் நம்ம சுகுணா அம்மாவும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. விஸ்வா உள்ளே போய் ரெஸ்ட் எடு, எதுவாக இருந்தாலும் அப்புறமேட்டு பார்த்துக்கலான்னு எல்லாரும் வந்து போயிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து திவாகர் எப்போதும் போல் சவால் விடுறாங்க இந்துமதி கிட்ட. உன்னால் எப்படி இங்கே இருக்க முடியுதுங்கிறத பார்த்துட்றேன் சரிங்களா அப்படின்னு சொல்லி திவாகர் வந்து கேட்கும்போது கடுப்பாயிட்டாங்க நம்ம இந்துமதி. சரிங்க, நீங்கள் சொன்னபடியே வந்து நடக்குதா இல்லையான்னு பார்க்கலாம். தோத்துக்கிட்டே இருக்கிற நீங்களே இவ்வளோ திமிரா பேசும்போது ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறன்னா பக்குவமாக இருக்கிறது ஒன்றும் புதுசு இல்லை. சரிங்களா, எனக்கு யாரை பார்த்தும் பயமும் இல்லை, நீங்கள்லாம் என்கிட்ட வந்து பேசுகிற அளவு வந்துட்டீங்களா அப்படின்னு அந்த இடத்துல இந்துமதி சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. நான் எப்படி மாதம் வந்து அவளை வந்து மிரட்டிக்கிட்டு இருக்கேன், ஆனால் சரி விட்டு பிடிக்க வேண்டியதான், இவளை மாதிரி தான் நம்மளும் வந்து திட்டம் போடணும் அப்படின்னு திவாகர் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாம் ஜெயந்தி அக்கா வந்து ஒளிஞ்சு நின்று கேட்குறாங்க. இந்த மனுஷன் கொஞ்சம் கூட திருந்தவே மாட்டேங்கிறாங்களே, இந்துமதி வாழ்க்கையில் இவ்வளோ தூரம் வந்து கஷ்டத்தை வந்து ஏற்படுத்துகிறாரே அப்படின்னு ஜெயந்தி வந்து யோசிக்கும்போது விஸ்வாவை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம கருணா. அப்பன்னு பார்த்து டேய் மற்றவங்க சொல்கிற மாதிரி எதுவும் இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல சுகுணா அம்மா வந்து பேசுகிறாங்க. இந்துமதி ரொம்ப தங்கமான பொண்ணு, அம்மா தேவையில்லாமல் வந்து எப்படிம்மா எது சரி எது தப்புன்னு பேச வந்துட்டேன், அப்பாவே இப்போ எங்கே இருக்காருன்னு இப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்னால் இந்த விஷயத்த ஜீர்ணிக்கவே முடியல அப்படின்னு சமக்கோவத்தின் உச்சத்தில் வந்து விஸ்வா பேசும்போது சரி முதல்ல சாப்பிடு, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சித்ரா ரூம் பக்கம் போகிறாங்க. போயிட்டு என்னம்மா இந்த அம்மா மேலே இன்னமும் கோவமாக இருக்க? இல்லைம்மா, உன் மேலே கோவப்பட்டு எனக்கு என்ன கிடைக்க போகுது, நீ யார் எப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சிருச்சு, நீ இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்ட, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் என்ன கேட்க முடியும்? அப்பா பேச்சை கேட்கறத தவிர உனக்கு வேறு ஆப்ஷனே இல்லை. உன் மேலே நான் கோவப்பட்டது தப்பு தான், இங்கே எல்லாமே அப்பா வைக்கிறது தானே சட்டம், கிருபாவை மீறி முன்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை, உனக்காக நான் களம் இறங்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், நீ ஆசைப்பட்டபடியே ஒரு வருஷம் கழிச்செல்லாம் நீ படிக்க வேணாம், இப்பயே நான் உன்னை அந்த இடத்துல படிக்க வைக்க போகிறேன். இந்த மாற்றம் வந்ததுக்கான முக்கிய காரணமே வேறு யாருமே கிடையாது, இந்துமதி தான். அவள் இந்த வீட்டுக்காக பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறப்ப என் பொண்ணுக்காக நான் பாடுபடாட்டா எப்படி? உன்னை நல்ல இடத்துல கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னோட பொறுப்புமா. உன்னோட ஆசை என்ன? படித்து மிகப்பெரிய அதிகாரியாக ஆகணும் தானே ஆசைப்பட்டுட்டு இருக்க, அதை நான் கண்டிப்பாக வந்து நிறைவேற்றுறதுக்கு என்னால் மறைமுகமாக என்னென்ன செய்ய முடியுமோ அது எல்லாத்தையும் வந்து செய்வேன் அப்படின்னு நம்ம சுகுணாம்பா வந்து சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அச்சச்சோ விஸ்வா வேற கோவத்தில் இருக்கான், அடுத்தது அவன் என்ன செய்வானே தெரியாது.
எல்லார் மேலேயும் வந்து கோவமாக இருக்காங்க. இந்த கோவத்தை வேற நம்ம சரி செஞ்சு ஆகணுங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே வந்து வராங்க. இந்துமதி மாட்டுக்கும் சோகமாக உட்காந்துட்டு இருக்காளா, அச்சச்சோ என்னமோ நினச்சி பயந்துட்டா போல இருக்கு அப்படின்னு இந்துமதியை சமாதானம் பண்ணலான்னு தைரியமாக வந்து வராங்க. நம்ம கருணா வந்துட்டு பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. விஸ்வா கிட்ட பேசாத, அவன் கோவக்காரன். அப்படியா? ஆமாங்க, எனக்கும் கொஞ்சம் லைட்டாக வந்து பயந்துட்டேன். எனக்கு தெரியுமா நீ பயந்துருவேன்னு. அன்பா பாசமாக நம்ம கருணா வந்து க்யூட்டாக அழகாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. டே டேய் என்னடா இப்படி காமெடி பண்ணிகிட்டு இருக்க, நான் மோதுறதெல்லாம் யாரு கூட, திவாகர் கூடயும் கிருபா கூடயும். அப்படி இருக்கும்போது விஸ்வாலாம் எனக்கு யாருடா, அவங்களுக்காக நீ வந்து பேசிக்கிட்டு இருக்க, அவன் கோவக்காரனா, சின்ன பையன்டா, நான் சமாளிச்சிருவேன். இப்போ தான் திவாகரை வெளுத்தெடுத்துட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கேன். பற்றி உங்கள் அண்ணனுங்க ரெண்டு பேருமே வந்து தவிச்சு போய் கிடக்குறாங்க. விஸ்வாக்காக நான் கவலைப்பட்டுட்டு இங்கே உட்காருவேன்னு நீ பேசுகிற பத்தியா, அதை நினச்சாதான் எனக்கு காமெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, நான் யார் எப்படிப்பட்டவன்னு நீ தான் வரிசையாக பார்த்துக்கிட்டே இருக்கியேடா, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எதுக்குடா உனக்கு இப்படியெல்லாம் வந்து தோணுது அப்படின்னு சொல்லும்போது, ஆமாந்தாயி நான் தப்பு பண்ணிட்டேன், உனக்கு நான் வந்து பக்கபலமாக வந்து இருக்கக்கூடாது, நீ தான் எனக்கு பக்கபலமாக இருக்க, அப்படி உண்மையாக வந்து ஒத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த தன்னம்பிக்கையும் தைரியமும் எத்தனையோ பேருக்கு வராமையே இருந்திருக்கு. சில பேருக்கு வரல வரலன்னு சொல்லுவாங்க. ஆனால் கண்டிப்பாக ஒரு நாளில் ஒரு நாள் பிரச்சனை வந்துச்சுன்னா அவங்க தான் அமைதியாக போகிறவங்க தான் அளவுக்கு அதிகமாக வந்து தைரியமாக இருப்பாங்க. என்ன உண்டு அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருக்கிறதுனால அவங்க தைரியம் வெளிப்பட மாட்டேங்குதுன்னு சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம இந்துமதி. சரிம்மா நீ நான் நிம்மதியாக தூங்கு, மற்றதெல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு கிருபாவை நினச்சிக்கிட்டே நம்ம கருணா வந்து தூங்காமல் அப்படியே கார்டனில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நாளைக்கு என்னமோ ஏதோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கிறப்ப எங்கே டக்குன்னு வந்து இந்துமதி ஏஞ்சிட்டு அப்படியே வந்து கருணாவை காணும்னு சொல்லிட்டு வரப்போ ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க, புலம்பிக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு நான் யாருக்கு துணையாக நிற்க போகிறேன்னு எனக்கு தெரியல, இந்துமதியை நிச்சயம் வந்து கண்ணாமண்ணான்னு திட்டுவாங்க, இது எல்லாத்தையும் நான் எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு திருப்பியும் நம்ம சித்ரா இருக்காங்களே, அவங்களுக்கு வந்த பேப்பரை எடுத்து அப்படியே வந்து பார்க்குறாங்க. எனக்குள்ளே இருக்கிற ஆசையெல்லாம் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. இந்த காலேஜில் நான் சேர்ந்து நல்லபடியாக வந்து படித்து மிகப்பெரிய ஆளாக மாறி காட்டணும். எனக்கு படிப்போட அருமை தெரியுது, ஆனால் என்ன பண்ணுறது, இந்த வீட்டோட நிலமை சரியில்லையே அப்படின்னு வேதனையோடு இருக்கிறப்ப இது எல்லாத்தையும் அவங்க அம்மா இந்த பக்கத்துலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ நிச்சயம் கவலைப்படாதம்மா, எப்படி கதிர் தப்பான பையன்னு எனக்கு தெரிஞ்சிச்சோ அதுக்கப்புறமேட்டுக்கு உன் கல்யாணத்தையே நல்ல விதமாக வந்து திருப்புமுனையாக இருந்தது நான் தான். நிச்சயம் இந்த வாட்டியும் நான் உனக்கு திருப்புமுனையாக அமைவேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, உன்னை கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல ஒப்படைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. நான் இந்துமதியும் கை கோக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு, நிச்சயம் நான் எதுவாக இருந்தாலும் சமாளிச்சுப்பேன். எனக்கு இருக்கிறது இப்போதைக்கு ஒரே நம்பிக்கை இந்துமதி மட்டும்தான், அவளை பார்த்து மட்டும்தான் எனக்கே வந்து தைரியம் வந்து புதுசாக வந்து தோணியிருக்கு அப்படின்னு சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
நம்ம சுகுணா அம்மா அப்பன்னு பார்த்து, டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி சொன்னோன்னே, பனி அதிகமாக இருக்குது உள்ளே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து உள்ளே வராங்க. என்ன தூங்கிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு தூக்கம் வரலன்னு கருணா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நிம்மதியாக நீ தூங்க வேண்டியதானே, டேய் பக்கத்தில் நீ இல்லைனா எனக்கு எப்படா தூக்கம் வரும், நீ எங்கேயாவது வந்து போயிட்டேனா என்ன பண்ணுறதுன்னா நான் உன்னை பார்க்கறதுக்காக வந்தேன், வெளியிலலாம் போவேணாம், இங்கேயே உட்காந்து யோசி, நான் லைட்டு போட்டால் நீ ஏஞ்சிட்டு வந்தான், நான் லைட்டு போடாமல் விட்டுட்டேன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிடா பேசாமல் தூங்குடா, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், மனசில் இருக்கிற கவலையை தூக்கத்தில் வந்து காட்டக்கூடாது, தூங்கும்போது கவலை எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு நிம்மதியாக தூங்கணும், தூங்கினா காலையில் எந்திரிக்கிறதுக்குள்ளேயே ஒரு ஐடியா வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும், எங்கள் அம்மாவும் அப்பாவும் ஏகப்பட்ட வாட்டி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற சரின்னு சொல்லிட்டு அப்படியே கருணா மாட்டுக்கும் நிம்மதியாக தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. கொஞ்ச நேரத்துலேயே இந்துமதி இப்போ தூக்கம் வரல, அவங்க வந்து ஏஞ்சி உட்காந்துருக்காங்க. அப்படியே தூங்கிட்டு இருக்கிற கருணா கிட்ட பேசுகிறாங்க. எனக்காக நீ ஆதரவாக இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நம்ம ரெண்டு பேருக்குள்ள நாளுக்கு நாள் வந்து அளவுக்கு அதிகமாக பாண்டிங், அன்பு, பாசம்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. இது எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரியல, ஆனால் ஏதோ ஒரு நல்ல விஷயத்தில் தான் கொண்டு வந்து முடியும்னு எனக்கு நல்லாவே வந்து தெரியுது. பார்த்துக்கலாம்டா, நீயும் நல்லவன் தான்னு எனக்கு இப்போ தான் வந்து புரியுது, இத்தனை நாளாக நானும் உன்னை புரிஞ்சிக்காமல் விட்டுட்டேன், சரி பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே அம்மா உன்னோட மாப்பிள்ளை எவ்வளோ வந்து நல்லவராக இருக்கார், எனக்காக வந்து யோசிக்கிறாருல, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குமா அப்படின்னு மீனாட்சி அம்மா கிட்ட வந்து பேசிட்டு அப்படியே வந்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம இந்துமதியும் வெயிட் பண்ணி பார்ப்போம், ரொம்ப சூப்பராக வந்து எடுத்துகிட்டு போகிறாங்கன்னே சொல்லலாம்.